Prayer, P R A Y E R, prayer. இது ஒரு ஆங்கில வார்த்தை, இங்கிலீஷ் வேர்டு. எப்பொழுது இதை பயன்படுத்த ஆங்கிலேயர்கள் தொடங்கினார்கள் என்றால், ஒரு வழக்கு வரும்பொழுது அது தீர்ப்பாவதற்கு முன்பு அந்த வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு வழக்கறிஞர் பிரேயர் பண்ணுவார். பிரேயர் என்றால் I pray to my Lord, அப்படித்தான் அவர் தொடங்குவார். இவருக்கு அதிகபட்ச தண்டனையாக இதை வழங்க வேண்டும் என்பது என்னுடைய பிரேயர் என்பார்கள். இது பல வழக்குகளில், சினிமாக்களில் நாம் பார்க்க முடியும். அப்படித்தான் இந்த பிரேயர் என்பது தொடங்கியது. இதற்கு தமிழில் சொல்ல வேண்டிய என்றால் பிரார்த்தனை, பிரார்த்தித்தல், பிரார்த்தனை செய்தல். அதாவது கடவுளுக்கு நாம் பிரார்த்தனை செய்வது. என்ன பிரார்த்தனை செய்வது? இங்கே வழக்கு அல்ல. எனக்கு இதை தர வேண்டும் அல்லது அதை தர வேண்டும், நோய் இல்லாமல் நான் இருக்க வேண்டும், என் மகனுக்கோ மகளுக்கோ சரியான வரம் கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், பொருள் சேர்க்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும், இப்படி பல பிரார்த்தனைகளை கடவுளிடம் வைப்பது மாறிவிட்டது முற்றிலும். ஆனால் இந்த பிரார்த்தனை எல்லாம் யாருக்கு என்றால், யாரிடம் என்றால் கடவுளிடம். கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டார், நேரில் வந்து உதவவும் மாட்டார். இருந்தாலும் மனதிலே ஒரு நம்பிக்கை செய்வார் என்று. ஒருவேளை அவர்களுடைய முயற்சியினால் அது நடந்துவிட்டால், கடவுள் அந்த வரத்தை எனக்கு தந்துவிட்டார், என்னுடைய பிரார்த்தனையை நிறைவு செய்தார், அதனால் போய் ஒரு நூற்றி எட்டு தேங்காயை அந்த கோவிலுக்கு ஒடி உடைத்து விடுவோம் என்று சொல்வார்கள். இல்லை, துலாபாரத்தில் நின்று நான் எடைக்கு எடை சமமாக பணத்தை தருகிறேன் அல்ல பணத்தை தருகிறேன் அல்ல காசை தருகிறேன் என்றெல்லாம் இவர்கள் வேண்டிக் கொள்வார்கள். இப்படித்தான் இந்த பிரார்த்தனை என்பது மக்களிடையே பரவி வந்தது. எத்தனையோ பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் போய்விட்டது. காரணம், அவர்களுக்கு அந்த முயற்சி இல்லை.
எந்த விதமான முயற்சியும் அவர்களிடம் எடுக்கவில்லை. ஆதலினால் அவர்களுடைய வேண்டுதல், அந்த பிரார்த்தனை நிறைவேறாமல் போய்விட்டது. ஆதலினால் அவர்களுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லையா, கடவுளுக்கு அவருக்கு தெரியவில்லையா, கருணை பிறக்கவில்லையா என்றெல்லாம் கருத மாட்டார்கள். அது இன்னும் அவருக்கு அந்த மனம் இறங்கவில்லை, சோதிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொள்வார்கள் தானாகவே. அப்படித்தான் அவர்கள் காப்போம், பார்த்திருப்போம், கடவுள் இன்னும் நமக்கு கருணை பிறக்கவில்லை, நம் மீது கரிசனம் இல்லை என்றெல்லாம் அவர்கள் நினைப்பார்கள். இப்படித்தான் இந்த பிரார்த்தனை என்பது மக்களிடையே பரவியது. இது ஆங்கிலேயர் காலத்தில் அவர்கள் இந்த பிரேயர் என்பதை வந்தது. ஆனால் இப்பொழுது பல இடங்களில் பலர் கடவுளிடம் போய் பிரார்த்தனை செய்கிறார்கள். கடவுள் என்றால் கண்ணுக்கு தெரியாதவர், இருக்கிறாரா இல்லையா, யாரும் பார்த்ததுண்டா, அவர் பேசியதுண்டா, அவர் நாம் கேட்ட பிரார்த்தனைகளுக்கு அவர் பதில் சொன்னாரா அல்லது வழங்கினாரா என்றால் எதுவுமே தெரியாது. பொதுவாக எல்லோரும் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கற்சிலையை பார்த்து அதை வேண்டிக் கொள்வது. அது அந்த யோனிலிங்கமாக இருக்கலாம், அல்லது பெருமாள் சிலையாக இருக்கலாம், அல்லது அம்மன் கோயிலாக இருக்கலாம், எந்த கோயில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த புத்த மதமும் சமண மதமும் எந்த பிரார்த்தனையும் வைப்பதில்லை. காரணம், அவர்களுக்கு தெரியும் நாம் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அதுபடி அவர்கள் நடந்து கொள்வார்கள். அந்த கொள்கையை, புத்த மத கொள்கையை, சமண மத கொள்கையை அவர்கள் அதுபடி செய்வார்கள். செய்தாலே அது நிறைவேறிவிடும். அவர்களுக்கு பிரார்த்தனையை வைப்ப வைக்க மாட்டார்கள். இந்த இடத்திற்கு போக வேண்டும், உபதேசம் செய்ய வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும் என்பதுதான். பிச்சை எடுத்து அவர்கள் வாழ்ந்தார்கள். கொடுத்தால் சாப்பிடுவார்கள், இல்லை என்றால் போய்விடுவார்கள். ஒரு இடத்திலே இருக்க மாட்டார்கள். நம்மவர்கள் அப்படியல்ல, இந்துக்கள் அப்படியல்ல, மற்ற மதங்கள் அப்படியல்ல. அவர்கள் பிரார்த்தனை வைப்பார்கள், நம்பி நம்பிக்கையோடு செய்வார்கள். நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் முயற்சி உள்ளவர்களுக்கு நிச்சயமாக அது நடக்கும். அது பிரார்த்தனையாகவும் சொல்லலாம், எந்த விதத்திலும் அதை எடுத்துக்கொள்ளலாம். இது என்னுடைய கருத்தாகும். நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள், நீங்கள் உங்களுக்கு வேண்டுதல் உண்டா என்பதெல்லாம் நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நான் யாரிடமும் எந்த கடவுளிடமும் பிரார்த்தனை வைப்பதில்லை. எனக்கு நன்கு தெரியும், அறிவு உண்டு, அதற்கான ஆற்றல் உண்டு. இதை எப்படி செய்ய முடியும் என்பது திருவள்ளுவர் சொல்லியுள்ளார்.
அதன்படி நாம் செய்தால், நடந்து கொண்டால் நமக்கு நாம் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். திருக்குறளை ஒரு முறை படியுங்கள், முழுமையாக அதனுடைய அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும். இது செய்ய வேண்டுமா, அது செய்ய வேண்டாமா என்பதுதான். அதனால்தான் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பிரார்த்தனை விட்டுவிட்டு திருக்குறளை படியுங்கள். அதிகமான இந்த கொன்றை வேந்தன் ஔவையாருடைய அறம் சார்ந்த ஆத்திச்சூடி இதை படியுங்கள். அதில் அருமையான கருத்துக்கள் இருக்கிறது. உங்களுக்கு வேண்டிய உபதேசம் அதில் இருக்கிறது. அதை விட்டுவிட்டு நீங்கள் கல்லுக்கு முன்னே சென்று பிரார்த்தனை செய்வது அது வீண் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. எனவே சிந்திக்க வேண்டும். இது சரியா அல்லது தவறா என்பதை நீங்கள் முடிவு செய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டுமா அல்லது நீதி முறைகள் படி நாம் நடந்து கொள்ள வேண்டுமா என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய இந்த காலை பதிவின் நோக்கம்.